விஜய் மீது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான தமிழிசை சவுந்தரராஜன் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜய்க்கு 15% வாக்கு இருந்தாலும் அது பூஜ்ஜியமாக மாறிவிடும். திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் கூட்டணி உறுதியாக இருக்க வேண்டும், உதிரியாக இருக்கக்கூடாது என்றும் தமிழிசை பேசியுள்ளார். வரும் சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தற்போதைய நிலவரப்படி தனித்து விடப்பட்டுள்ளது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவோம் என தனது முதல் மாநாட்டிலேயே அறிவித்த விஜய் தற்போது வரை கடையை திறந்து வைத்திருக்கிறார். ஆனால் இதுவரை எந்த கட்சியும் விஜயை சீண்டவில்லை. காங்கிரஸ் கட்சியும் விஜய்க்கு கண்ணாமூச்சி காட்டிக்கொண்டு இருக்க வரும் தேர்தலில் தனித்து போட்டி என்ற மனநிலைக்கு விஜய் வந்துவிட்டதாக தெரிகிறது. 234 தொகுதிகளுக்கும் விஜய் விருப்ப மனுவை வாங்கி வருகிறார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அதிமுக கூட்டணியில் சேருவார் என்ற எதிர்பார்ப்பில் அதிமுக தலைமை கனவு கண்டது. இதை வைத்து விஜய்க்கு ஆதரவாக அதிமுக தலைவர்கள் பேசி வந்தனர். ஆனால் சமீபத்தில் அதிமுகவை ஊழல் சக்தி என்று விஜய் கடுமையாக விமர்சித்தார். மேலும் எவ்வளவு அழுத்தம் வந்தாலும் அடிபணிந்து போக மாட்டேன், கொள்கை எதிரியுடன் கூட்டணி கிடையாது என்று விஜய் அறிவித்தார். அதிமுக பாஜகவை விஜய் விமர்சிக்க தொடங்கிய நிலையில் பதிலுக்கு அதிமுகவும் விஜயை ரவுண்டு கட்ட தொடங்கியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் விஜய் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார்கள். பாஜகவும் தங்கள் பங்கிற்கு விஜயை கடுமையாக தாக்கி பேசி வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழக பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான தமிழிசை சவுந்தரராஜன் விஜயின் தவெகவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். இது தொடர்பாக தமிழிசை சவுந்தரராஜன் கூறுகையில், திமுகவை வீழ்த்த தேசிய ஜனநாயக கூட்டணியில் விஜய் சேரணும். அரசியல் கூட்டணி வேறு, கொள்கை கூட்டணி வேறு என்பதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். விஜய்க்கு 15% வாக்கு இருந்தாலும் அது பூஜ்ஜியமாக மாறிவிடும். திமுகவை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்கிறீர்கள். இன்னொரு 30-40% இருக்கும் கட்சிகள் கூட இந்த 15 சேர்ந்தால் எவ்வளவு ஆகும் என்பதை விஜய் சிந்திக்க வேண்டும். திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்றால் கூட்டணி உறுதியாக இருக்க வேண்டும், உதிரியாக இருக்கக்கூடாது என்று கூறினார். விஜய் மீது தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான தமிழிசை சவுந்தரராஜன் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைய வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.